சொல்லிட்டு எல்லா தனியமும் எடுத்து எடுத்து வைக்கிறதா. ஷோரூம்ஸ்லாம் டிஸ்பிளே சிக்கன் சாரி கிச்சன் வச்சிருப்பாங்க. ரொம்ப கோலம் போடுவேன். அதனால் வந்து ஊற வச்சும் அதோட சேர்த்து வறுக்க மறந்துட்டு இந்த ரெசிபி வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு ரங்கோலின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இப்போ இதில் வெந்தயமும் சேர்த்து
ஸோ அவங்களுக்காக இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
பொற்கரங்கள் 18 நம்மை சுற்றி வரும்.
இதெல்லாம் இப்படி வச்சுட்டு இதை வச்சு விளக்கேற்றலாம்.
Welcome friends, welcome to my wish trends. வாங்க இன்னைய vlog என்னன்னு பார்க்கலாம்.
இதில்
பார்த்திங்கன்னா இட்லிக்கு தான் ஊற வைக்கிறதுக்கு ரொம்ப நாளாக அந்த என்னது சத்து மாவுக்காக அரைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தனியமும் எடுத்து எடுத்து வைக்கிறத ஆனால் அரைக்கிறதே இல்லை. அதுக்கிடையில் என் ஃப்ரெண்டே வந்து எனக்கு கொஞ்சம் சத்து மாவு கொடுத்துட்டா. ஸோ அதுக்கப்புறம் என்னத்தை அரைக்க போகிறோன்னு சொல்லிட்டு இப்போ இட்லி மாவுக்கு ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, இட்லிக்கு அரிசி உளுந்து அதோட இந்த நவதானியம் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது ஒரு 2 கப்பையும் இதில் போட்டுட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 9 ஹவர்ஸ் கிட்ட 8 ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்தால் நல்லாயிருக்கு மாவு. என் பையனுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கலந்த இந்த மாதிரி நவதானியம்லாம் கலந்து சேர்த்து அரைச்சி தரேன். அவனுக்கு முந்தா நாள் அரைச்சி கொடுத்தேன், தோசை நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு இப்போ இப்படி ட்ரை பண்ணி ஊற வச்சு இதை அரைச்சி கொடுக்குறேன். ஏன்னா வெறும் நார்மல் இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னா அடை சப்பாத்தி கோதுமை தோசை மைதா தோசை அந்த மாதிரி தான் கொடுக்கறது. இது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இனிமேல் அரைக்கும்போது அது மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி பாசி பயிரும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். இது தோசைக்காக. காலையில் இது எல்லாத்தையும் ஊற வைக்கிறதெல்லாம் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு. இது ஃப்ரைடே மார்னிங் ஒரு vlog-உம் எடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு இப்போது வீட்டில் இருக்க வேலையெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ண வந்திருக்கேன். பார்க்கலாம். நான் அப்படியே ரொம்ப சுத்தமான ஆளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பட் நார்மல் சுத்தம், ரொம்ப சுத்தம் இல்லாத ஆளும் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சிலர் கிச்சனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவங்க எப்படி சமைக்கிறாங்களா, எப்படி இப்படி வச்சுக்க முடியுது, என்ன சொல்கிறது, டிஸ்பிளேடு கிச்சன்ஸ். இப்போது நம்ம ஏதாவது ஐக்கியா அந்த மாதிரி ஷோரூம்ஸ்லாம் டிஸ்பிளேட் சிக்கன் சாரி கிச்சன் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். எனக்கு ஆசை, பட் அது மாதிரி வாய்ப்பே இல்லை அப்படி வச்சுக்கிறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி எப்பவும் என்னால் வச்சுக்க முடியும். இதுக்கே இப்போல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறோம், அதான் உண்மை. ஃப்ரைடே மார்னிங் நான் தான் வீடியோவாக எடுத்ததுக்கப்புறம் பேசினா பேச மாட்டேங்கிறேன், அதனாலே vlogs போட மாட்டேங்கிறேன்ல. அதனால் இன்றைக்கி அப்படியே பேசிக்கிட்டு வேலை செய்கிறத அப்படியே வீடியோ என்ன சொல்கிறது எடுக்கும்போதே பேசிடலான்னு. இந்த ஆக்சுவலி இந்த 3 பர்னர் மட்டும் எனக்கு எப்போயுமே செட் ஆகாது. காரணம் என்னோட நான் யூஸ் பண்ணுற கடாய்ஸ் பெருசு இடிக்கும். அதே மாதிரி எண்ணெய் தெளித்து தெளித்து இந்த பர்னர் மட்டும் நான் யூஸே பண்ணுறதே இல்லை. அது பற்ற வைக்கவே மாட்டேன், அது பற்ற வைக்கவும் முடியாமலே ஆகிடுச்சு. ஆனால் அதை இப்போ தூக்கி போடவும் முடியாது. சரி பரவாயில்ல, நான் அதில் சம்டைம் வந்து அலுமினியம் ஃபாயில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவேன். இந்த 2 இது தான் யூஸ் பண்ணுவேன். பண்ணிவிட்டு வேலையை திரும்ப ஸ்டார்ட் பண்ணும்போது மாவு இந்த கோலத்துக்கு வந்து நம்ம ஊற வச்சு அரைச்சி போட்டோம்னா நல்லாயிருக்கும். பழைய வீட்டிலன்னா ரொம்ப கோலம் போடுவேன், அதனால் வந்து ஊற வச்சு அரைச்சி போடுவேன். இது அவ்வளோ பெருசாக இங்கே யூஸ் இல்லை. சரி பரவாயில்ல, கிச்சனுக்கு மட்டுங்கிறதால இதை பாருங்கள். அரிசி மாவு கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி கலந்துக்கிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கலந்துட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் போடுறேன். இது சாஸ்திரத்துக்கு தான். என்னென்னா மாவு அரைச்சி போட்டோம்னா ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால அப்படியே போடலான்னு சொல்லிட்டு அப்படியே போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எப்பயும் முதல்ல இப்படி தான் பண்ணுறது. கொஞ்ச நாளாக ஹெல்த் சரியில்லாமல் மா கோலமே போடுறதில்ல. அதுவும் இங்கே வந்து குட்டி குட்டியாக கோலம் போடணும் அப்படிங்கிறப்போ எனக்கு அது சரிப்பட்டு வரல. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பச்சரிசி மாவுலையே சும்மா கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி செஞ்சு, ஏன்னா கிச்சனை க்ளீன் பண்ணிட்டேன். நேற்று ட்ரில் பண்ணி நைட்டெல்லாம் தூசியாக இருந்துச்சு, அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணும்போது சரி கொஞ்சம் கோலமும் வச்சிடலாம், அப்படியே ஒரு விலாகாவும் போயிடலான்னு சொல்லிட்டு இதுவே 3 நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்களேன். It's okay. இந்த உடன் போர்டை பற்றி சொல்ல, இது ஒரே மரமாக இருக்கும். ரொம்ப பேர் வீட்டில் வீடியோஸ்லாம் பார்ப்பேன். இந்த லேயராக என்ன சொல்கிறது அந்த மாதிரி இருக்கும்ல, அது ரொம்ப நாள் வராது. இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு 10 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதே போல் இது எப்பயுமே வந்து உடன் போர்ட்ஸ் மட்டும் ஜஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சளை மட்டும் தேய்ச்சிட்டு கழுவி வச்சா போதும். எந்த சோப்பு அது மாதிரிலாம் எதுவும் படாமல் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதே போல் இது வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் எல்லாமே தோசைக்காக ஊற வச்சுருக்கேன், சாயங்காலம் அரைச்சிக்கலான்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ புளி சாதம் உருளைக்கிழங்கு தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி அதுதான் மெனு. பட் இருந்தாலும் கொஞ்சம் காரக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு பூண்டு சின்ன வெங்காயம் உரித்தேன், அதையும் வச்சுப்பேன். நான் என் ஹஸ்பண்டுக்கு புளி சாதமும் உருளைக்கிழங்கும் கேட்டாங்க. சரி அதை பண்ணிடலாம், துவையல் செய்ய போகிறேன்.
அந்த புளி சாதம்காக கொஞ்சம் மிளகா, இது வந்து காஷ்மீரி சில்லி இருக்குது, அது போட்டிருக்கேன். அப்புறம் தனியா, சீரகம், அதுக்கப்புறமா கடலப்பருப்பு, இது எல்லாமே வந்து கொஞ்சம் வறுத்து பொடி பண்ணி வச்சுப்பேன். தாளித்ததுக்கப்புறமா அதை போட்டுக்கலான்னு. சரி பார்க்கலாம். இதில் புளி சாதத்துக்கு நல்ல எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன். அதனால் இந்த எண்ணெய் நார்மல் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இந்த புளி சாதத்துக்கு வதக்கி வச்சுருக்கேன், அதை பொடி பண்ண போகிறேன். சரி தாளிச்சிட்டு பார்க்கலாம். வெந்தயமும் அதோடு சேர்த்து வறுக்க மறந்துட்டேன். நல்ல நேரம் போடுறதுக்கு முந்தி தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இதையும் வறுத்து இதோட சேர்த்து பொடி பண்ணிவிட்டு அப்புறமா அரைச்சிட்டு அந்த புளி குழம்புல போட்டுட்டோம்னா புளி சாதத்துக்கு அந்த தொக்கு ரெடி ஆகிடும். இந்த பக்கம் உருளைக்கிழங்கும் வெந்துட்டுருக்கு. அது எல்லாமே வறுத்தேன் இல்லைங்களா, அதில் வெந்தயம் போடணும், அதை மறந்துட்டேன். சரி பரவாயில்லன்னு இப்போ வறுத்துட்ருக்கேன். இப்போ இதில் வெந்தயமும் சேர்த்து அரைச்சிட்டேன். ஏன்னா முதல் வெந்தயத்தை சேர்த்து வறுக்க மறந்துட்டேன். அவ்வளோதான், இந்த பொடியை போட்டாச்சு. உப்பும் சேர்த்துட்றேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சாதத்தை போட்டு பிசைஞ்சிட வேண்டியது தான். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறதுக்கு. இங்கே உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு ரங்கோலின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் தாளிக்கிறதெல்லாம் எடுக்கலை, அதனால தான் நான் இப்போ சொல்லிடுறேன். அந்த வறுத்து செய்கிறது வந்து பொடிக்கு என்னென்னா, நான் வந்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட இருக்கிற நார்மல் நம்ம வீட்டில் இருக்க வரமிளகாவும் சேர்த்துக்கலாம், காஷ்மீரி சில்லியும் போட்டுக்கலாம். அதுவும் தனியா, கடலைப்பருப்பு, அப்புறம் பெருங்காயம், வெந்தயம் மறக்காமல் சேர்த்துக்கணும். நான் மறந்துட்டேன், அதனால தான் ரெண்டாவது வாட்டி வறுத்து இதில் சேர்த்துக்கிட்டேன். சீரகம், இவ்வளோ தான். தனியா, கடலப்பருப்பு, வெந்தயம், சீரகம், வரமிளகா, பெருங்காயம், இது எல்லாத்தையும் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்பயுமே நம்ம இந்த சாப்பாடு ரெடியாக செஞ்சிடலாம் 5 மினிட்ஸில். அதுக்கப்புறமா இன்னொரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு உளுந்து கடுகு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு வேர்க்கடலை நான் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். அப்படியே எக்ஸாக்ட்லி நமக்கு கோயிலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பிடிச்சவங்க சேர்த்துக்கோங்க. அதே போல் உளுந்து கடலை பருப்பெல்லாம் மற்ற தாளிப்பை விட இதுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும்.
அப்படியே இதில் மாற்றி வச்சுட்டேன்.
மற்றதில் ஒரு அரை ஸ்பூன் போடுறோன்னா இதில் 1-1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம்.
இதேமாதிரி காயும் எடுத்து வைக்கணும்.
ஏன்னா அந்த உளுந்து கடலைப்பருப்பு இந்த வேர்க்கடலை எல்லாம் சாப்பிட்றப்ப தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும்.
எடுத்து வச்சுட்டு சுத்தம் பண்ணணும்.
வரமிளகா கிள்ளி போட்டு இந்த மாதிரி தாளிச்சிக்கணும். தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு நமக்கு தேவையான அளவுக்கு புளி, நீங்கள் எவ்வளோ உங்கள் எவ்வளோக்கு சாதம் செய்ய போகிறீங்களோ அந்தளவுக்கு புளியை கரைச்சி அந்த தாளிப்பில் ஊற்றிக்கணும். மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து கொதித்ததுக்கப்புறமா இந்த பொடியை வந்து சேர்த்துக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு பார்க்குறப்பயே தெரிஞ்சிடும். எனக்கு வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ தான் போடணும்னு தெரில. நான் ஒரு home maker, simple home maker. நான் என்ன செய்கிறேனோ அதை அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த பொடியை போட்டுட்டு நம்ம சேர்த்து செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கோவிலில் இருக்க மாதிரியே இருக்கும்.
விளக்கில் இந்த இடத்துட்ட கருப்பாக இருக்குது. முதல்ல கொஞ்சம் நல்லா அழுத்தி தேய்ப்பேன், இப்போ அது மாதிரி பண்ண முடியலையா. சரி, இனிமேல் இப்படி வச்சுட்டு இதை வச்சு விளக்கேற்றலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வாங்கின முதவே அதை வைக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதை வச்சுருக்கேன்.
ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டே இந்த சாமிக்கிட்ட ஒரு சின்னதாக நமக்கு இலை போடுறதுக்கு ஒரு இடம் இருக்கும் இல்லைங்களா, அதில் சின்னதாக ஒரு கோலம் வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமைல சரி பரவாயில்ல, கிச்சனுக்காக மாவு கலந்துக்கிட்டேன்ல, அப்படியே இங்கேயும் ரெண்டு இடத்துலையுமே வச்சிடலான்னு கொஞ்சம் நிலவாசப்படியிலையும் கோலம் வச்சுட்டு, வெளியிலெல்லாம் கோல மாவில் தான் போட்டிருந்தேன். பட் இந்த இத்தினோண்டு கோல மாவில் இந்த இடங்கள்ல எல்லாம் போட்டுட்டேன் சாமிக்காக. இந்த வீட்டில் மட்டும் எனக்கு லைட்டிங் எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. நம்ம பழைய பூஜை அறையில் பெரிய லைட் போட்டிருந்தேன், இங்கே அந்தளவுக்கு போட முடியுமான்னு தெரியல. சரி இருந்தாலும் இப்போ தான் வந்து நேற்று நான் சொல்லியிருந்தேன், நேற்று vlog பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் நான் பூஜை அறையை இப்படி எல்லாமே ஒரே இடமா ரெண்டு லேயர் பிளேட்டாக இருந்துச்சு நம்ம சாமி வைக்கிறதுக்கு ரேக் மாதிரி. அதை நான் ஃபுல்லாக ஒரே மாதிரியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நேற்று தான் வர வச்சு, இது சின்ன பூஜை அறை நம்மளே ஆணி அடிக்கலாம், ஆனால் நமக்கு அந்தளவுக்கு திறமை பத்தலை, அதுதான் உண்மை. எனக்கு அதெல்லாம் அடிக்க தெரியாது. அதுக்கு ஒருத்தவங்கள வர வச்சுட்டு அப்புறம் செஞ்சுட்டேன். எப்பயுமே பூஜை அறையில் பார்த்திங்கன்னா ரொம்ப விளக்கு ஏற்றிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பட் இந்த பூஜை அறையில் நான் இப்போ விளக்கெல்லாம் ரொம்ப கம்மியாகவும் சின்ன சின்ன விளக்காகவும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். அந்த காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், முருகருக்கு ஒன்று பாபாவுக்கு ஒன்றுன்னு பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே ஏற்ற ஆரம்பிச்சுக்கிட்டேன். இப்போது இந்த மாதிரி இந்த பூஜை அறையில் எவ்வளோ படங்கள் வைக்கலாமோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கிட்டேன். பெரிய படங்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். விநாயகர் படத்தை மட்டும் கொஞ்சம் ஹாலில் சென்டர் ஆஃப் the hall வச்சுருக்கேன். இப்படி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் Friday vlog உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் தான் அப்புறம் எடிட் பண்ணேன். மொதவே வந்து கொஞ்சம் வீடியோஸில் எடுக்கும்போதே லைவாக பேசிக்கிட்டதால் என்னால் ஈஸியாக எடிட் பண்ண முடிஞ்சுது. என்னோடய பிரச்சனையே வீடியோ எடுத்ததுக்கப்புறம் இப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது தான் ஒரு டாஸ்க்காக இருந்துச்சு. பரவாயில்ல, இன்றைக்கி ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணி இந்த vlog-ஐ முடிக்க போகிறேன். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் என்னோடய சேனலில் நான் என்ன சேல்ஸ் பண்ணுறேங்கிறதையும் ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். இன்னுமே அது போடணும், பட் அதை கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டேங்கிறேன். ஏன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ரெஸ்பான்ஸ் இருக்குது போட்டதுக்கே, பட் இன்னும் இருந்தும் போடணும். என்னோடய அதாவது என்ன சொல்கிறது, கவரிங் ஜுவல்ஸ் அண்டு சாரீஸ் அதுவும் பிஸ்னஸ் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா அந்த ஷார்ட்ஸ் செக் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி என்னோடய ஃப்ரைடே கம்ப்ளீட் டே vlog உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதுதான் என்னோடய சிம்பிள் பூஜை அறை. அண்டு இந்த புளியோதரை ரெசிபி சொல்லியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ரங்கோலி அப்படிங்கிற சேனல் ஐடியிலேருந்து அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதனால் நான் ஜஸ்ட்டு எப்படி பண்ணுறனோ அந்த மெஷர்மெண்ட்டில் ரொம்பவே சிம்பிளாக அப்படியே சொல்லிவிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாக்ட்லி பார்த்திங்கன்னா அது கோவிலில் செய்கிற டேஸ்ட்லேயே இருக்கும், காம்ப்ரமைஸே இருக்காது. அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரைடே அன்னைக்கு அதுதான் எங்கள் வீட்டில் மத்தியானம் லன்ச் மெனுவாக இருந்தது. நான் ஒன்று பிளான் பண்ணி சமைக்க போனேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் புளியோதரை கேட்டதும் அதே செஞ்சுட்டேன். It's okay. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற நம்பிக்கையில் நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். Thank you. ஆமாம், வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 6, 6:15, 6:30க்குள்ளார சாமி கும்பிட்டுட்டேன் நேத்தி. அதுக்கப்புறமா கோவிலுக்கும் போயிட்டு வந்தேன், பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு. அந்த கோவிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு சின்ன கிளிப்ஸ் அந்த கோவில்லையும் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வீடியோட எண்டில் அதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். Okay, thank you.
பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும், நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.